Hi friends, welcome to Village Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம வில்லேஜ் வீட்டு விருந்தில் கிராமத்து ஸ்டைலில் ஒரு மசாலா வறுத்தரைச்சி ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை நான் அடுப்பில் சூடு பண்ணிக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ கொஞ்சமாக நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு 7-8 பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கிக்கிறேன். இப்போது பொடியாக நறுக்கின ஒரு சின்ன கப் அளவு தேங்காயை இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். 2 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நான் நல்லா வதக்கிக்கிறேன். எல்லாத்தையுமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வதக்கி செய்கிறனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக கிடைக்கும் நமக்கு. எல்லாம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். எப்போவுமே மீன் குழம்பு வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கலருக்காக நான் 1 ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் மிதமான தீயில இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிறேன். நான் இன்றைக்கி 1 கிலோ அளவு ஜிலேபி கெண்டை மீன் எடுத்திருக்கேன். இது வந்து ஆற்று மீன். இது வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. இதோட தலையும் வாலையும் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இது மீன் வறுத்த மசாலாவோட மிச்சம் இருந்தது, அதுலேயே இந்த மீனை வந்து நான் பரட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ உங்களுக்கு உப்பு காரம் கொஞ்சம் அந்த மீனில் சார்ந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி மசாலா மிச்சம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தனியாக கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு மட்டும் சேர்த்து பெசரி வச்சுக்கலாம்.
பெசரிட்டு இந்த meen kulambu ரெடி பண்ணுற வரைக்கும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அந்த மீன் அப்படியே ஊறட்டும். இப்போது வதக்கி வச்சுருக்க மசாலாவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கிறேன். அரைச்சி பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். இப்போது நான் ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 1/4 கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புல கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதில் 1/4 டீஸ்பூன் அளவு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு எப்போவுமே கடுகு சேர்த்து நாங்கள் வந்து தாளிக்க மாட்டோம். வெறுமனே சோம்பு வெந்தயம் மட்டும்தான் தாளிப்போம். அதோட நறுக்கி வச்சுருக்கிற ஒரு அரை கப் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது 4 பச்சை மிளகாயை கீறி அதோடு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போது ஒரு 10 பல் பூண்டு நான் அதையும் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புலோட ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பூண்டு அதோட ஃப்ளேவர் தான். இப்போது நான் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கும் போது அந்த நமக்கு வந்து மீனோட அந்த கவுச்சி வாசனை இருக்காமல் அந்த வாசனை கொஞ்சம் குழம்போட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வர ஆரம்பிக்கட்டும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. புளியோட பச்சை வாசனை ஓரளவுக்கு போயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா பேஸ்ட்டு இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்பு வந்து திக்காக இருக்குது, கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதையும் குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். குழம்பு நல்லா கொதிக்க வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். குழம்போட பச்சை வாசனை போய் குழம்பு நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கழுவி மசாலா பரட்டி வச்சுருக்கிற மீனை அதோடு சேர்த்துக்கிறேன்.
ஒவ்வொன்றா பொறுமையாக சேர்த்துக்கோங்க. மீன் உடையாமல் பொறுமையாக சேர்த்துட்டு இந்த மாதிரி தட்டையான ஒரு கரண்டியால் ஒரே ஒரு தடவை நல்லா குழம்புல பரட்டி விட்டுறலாம். அதுக்கப்புறம் போட்டு கரண்டி போட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. நல்லா ஒரு 2 கொதி வந்தால் போதுமானது. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சூட்லேயே நல்லா வெந்துடும் மீன். அப்படியே மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். meen kulambu எப்போவுமே பழசு படப்பட தான் டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லான நமக்கு meen kulambu ரெடி ஆயிடுச்சு.